நடிகர் prabhas தெலுங்கு திரைப்படங்களில் நடித்து திரையுலகில் பிரபலமானவர். இவர் தெலுங்கில் வெளியான bahubali திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து இந்திய அளவில் பிரபலமானவர். Prabhas தெலுங்கு திரையுலகில் முன்னணி தயாரிப்பாளரான யு சூர்யா நாராயணராஜு சிவகுமாரி தம்பதியருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்துள்ளார். இவருக்கு பிரபாத் என்னும் சகோதரரும் பிரகதி என்னும் சகோதரியும் உள்ளனர். இவர் ஆந்திர மாநிலத்திலேயே தனது கல்வியினை முடித்து தனது தந்தையின் உதவியின் மூலம் திரையுலகில் வந்தவர். Prabhas இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஈஸ்வர் என்னும் திரைப்படத்தில் நாயகனாக நடித்து திரையுலகில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து பல திரைப்படங்களில் அவர் நடித்துள்ளார். இந்த நிலையில் நடிகர் பிரபாஸின் புதிய படத்தில் இன்ஸ்டாகிராம் பிரபலம் ஒருவர் நாயகியாக நடிக்கிறார். திறமைகளை நாம் வளர்த்துக் கொள்ளும் வேகத்தை வைத்தே அதிர்ஷ்டம் தேடி வரும் என சொல்வார்கள். மற்ற துறைகளில் எப்படியோ சினிமாவில் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்திய சினிமாவின் பிரம்மாண்ட பட்ஜெட்களின் நாயகன் என பெயரெடுத்த நடிகர் பிரபாஸுக்கு ஜோடியாக நடிக்க கோலிவுட்டிலிருந்து பாலிவுட் வரை பல நடிகைகள் காத்து கிடக்கின்றன. அப்படி ஒரு வரிசை இருக்கும் பொழுது இன்ஸ்டாகிராம் பிரபலம் ஒருவருக்கு ஜாக்பாட் அடித்திருக்கிறது. அவர் பெயர்தான் இமான்வி. இன்ஸ்டாகிராமில் நடனமாடி தனக்கென ரசிகர்களை உருவாக்கி கொண்டவர். இவரது பல காணொலி துணுக்குகள் இணையத்தில் உலாவிக் கொண்டே இருக்கின்றனர். அழகான துடுக்கான ஆள். kalki படத்தின் பெரும் வெற்றிக்கு பிறகு பிரபாஸின் அடுத்த படத்தை யார் இயக்குவார் என எதிர்பார்ப்பு இருந்தது. தற்பொழுது சீதாராமம் படத்தை இயக்கிய ஹனு ராகவாபுடி இயக்கத்தில் prabhas நடிப்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பில் சினிமா ரசிகர்களின் விழி உயர்ந்திருக்கிறது. காரணம் prabhas அல்ல, படத்தின் கதாநாயகியாக இமான்வி ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். இன்ஸ்டாகிராமில் ஆர்வமாக ஆடி பலரை கவர்ந்தவருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நடிகையாக இதுவே அவருக்கு முதல் படமும் கூட. ரூபாய் ஆயிரம் கோடிகளை குவிக்கும் நட்சத்திர நடிகருக்கு ஒரு இன்ஸ்டாகிராம் பிரபலம் ஜோடியாவது சாதாரண விஷயமா? சீதாராமம் படத்தின் மூலம் மிருணாள் தாக்கூரை இந்தியாவின் அழகு தேவதை அளவுக்கு கொண்டாட வைத்த இயக்குனர் ஹனு ராகவாபுடி இமான்வியையும் ஸ்டாராக ஜொலிக்க வைப்பாரா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.